ஐயா வணக்கம். என் பேர் அம்பிகா, மன்னார்குடிலேருந்து வந்திருக்கேன். இந்துங்கெல்லாம் சாமி படைச்சது இதெல்லாம் இஸ்லாமிய சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இஸ்லாமியெல்லாம் வீட்டில் பெண்கள் இருந்தால் கூட துணி இல்லாமல் இருக்கக்கூடாது, தலையில் எந்த டைமும் துணி இருக்கணும், விலகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு கொஞ்சம்.
இது நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு கேள்வி தான் கேட்குறாங்க. என்னென்னு கேட்டால், எல்லா பெண்களும் அணிகிற ஆடைக்கு மாற்றமாக முஸ்லீம் பெண்கள் மாத்திரம் இந்த ஹிஜாபுங்கிற ஒரு ஆடையை ஏன் அணிகிறார்கள், தலையில் ஏன் துணியை போட்டுக் கொள்கிறார்கள், அவர்களின் வித்தியாசமான ஒரு ஆடை அணிகிறார்கள்னு ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இந்த ஆடையை பொறுத்த வரைக்கும் ஒரு கருப்பு கலரில் போட்டுருக்கிறாங்கல்ல ஒரு மாதிரி, அப்படித்தான் அணியணும்னு அவசியம் கிடையாது. இஸ்லாத்தில் இருக்குதான்னா இருக்குது. என்ன இருக்குதுன்னு கேட்டால், வெளி உலகத்துக்கு வரும்போது, அதாவது அவங்க புள்ள தாய் தகப்பன் அந்த மாதிரி உறவோடு இருக்கும்போது அவங்க குறைந்த ஆடையில் இருந்துக்கலாம். வெளியில் வரக்கூடிய நேரத்தில் முகம், கை தவிர மற்ற பகுதிகள் தெரியாத வகையில் ஆடை அணிய வேண்டும். அது வெள்ளை அணிஞ்சாலும் சரி, கருப்பு அணிஞ்சாலும் சரி, சேலையை கொண்டு அப்படி அணிஞ்சாலும் சரி, அந்த துணி என்னங்கிறது பிரச்சனை இல்லை. வழங்குதா? ஆடையில் கண்டிஷன் என்னன்னு கேட்டால், முகம் வெளியே தெரியணும், கை தெரியணும், பாக்கி உறுப்புகள் மறைத்தவங்க தான் வெளியே வரணும்னு இஸ்லாம் சொல்லுகிறது. அது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. ஏன் அப்படி சொல்லுகிறது அதான் கேள்வி. ஏன் சொல்லுகிறேன்னு கேட்டால், நீங்கள் ஆண் பெண்ணுடைய உடற்கூறு சம்பந்தமாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்களுடைய உடற்கூறு பெண்களுடைய உடற்கூறு சம்பந்தமாக அறிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால், பெண்களுடைய உடற்கூறு அமைப்பை பொறுத்த வரைக்கும் அது ஆண்களை ஈர்க்கக்கூடியதாக இறைவன் படைத்திருக்கிறான். அதனால தானே அந்த இல்லற குடும்ப வாழ்க்கையெல்லாம் நடத்துகிறோம். எதனால் நடத்துகிறோம்? அந்த பெண்கள் வந்து ஆண்களை வந்து கவருவாங்க, ஆண்களை வந்து ஈர்ப்பாங்க. ஈர்ப்பதற்கு வகையில் தான் பெண்கள் படைக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்படி படைக்கப்பட்டிருக்கும் பொழுது அந்த வெளியில் போகும்போது நம்ம ஈர்ப்பதற்கு தகுந்த மாதிரி போனோம் என்று சொன்னால், ஆண்களில் பலதரப்பட்டவங்க இருப்பாங்க. நல்லவன் இருப்பான், கெட்டவன் இருப்பான், பல மாதிரி உள்ளவன் இருப்பான். சில பேருடைய கண்கள் என்ன செய்யும்னு கேட்டால், அந்த பெண்கள் வந்து உறுப்புகள்லாம் காட்டி வெளியே நடக்கக்கூடிய நேரத்தில் அவனுடைய பார்வை வந்து என்ன செய்யும், வேறு மாதிரி போகும். ஒரு தனிமை வாய்ப்பு கிடைச்சுன்னா அவங்கள நாசமாக கூட செஞ்சிருவான். அந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சுன்னா என்ன செய்வான், அது மாதிரி செஞ்சிருவான். அப்போ ஆண்களுடைய அந்த தூண்டுதலுக்கு இடம் கொடுக்காத வகையில் பெண்கள் ஆடை அணிவது தான் அவங்களுக்கு பாதுகாப்பானது என்ற அடிப்படையில் இஸ்லாம் இதை சொல்கிறது. நீங்கள் இதை தெரிந்து கொள்வதாக இருந்தால், புரிந்து கொள்வதாக இருந்தால், நம்ம நாட்டில் வந்து சினிமா போடுறாங்கல்ல, சினிமாவில் அடல்ட்ஸ் ஒன்லின்னு சில படம் போடுவாங்க. அதாவது வயது வந்தோருக்கு மட்டும் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்த படம். என்னது, வயது வந்தோருக்கு மட்டும்னு போடுவாங்க. அந்த படத்துக்கு வந்து தியேட்டரில் ஒரு பொம்பளை போகாது.
யார் போவா? எல்லாம் ஆம்பளை தான். அடல்ட்ஸ் ஒன்லின்னு ஒரு சினிமா போடுறாங்க, அதில் பெண்களை நிர்வாணமாக ஆபாசமாக காட்டுறாங்க. இன்னும் சொல்ல போனால் உடலுறவு கொள்கிற மாதிரியான காட்சியெல்லாம் கூட போட்டு என்ன செய்கிறாங்க, அடல்ட்ஸ் ஒன்லின்னு சினிமா காட்டுறாங்க. இதை வந்து ஆம்பளை தான் போய் ரசிக்கிறானே தவிர இதை போய் பார்த்து ரசிப்பேன்னு பொம்பளை யாரும் போக மாட்டேங்கிறாங்க. இந்த அடல்ட்ஸ் ஒன்லி படம் போட்டான்னு சொன்னால் அதுக்கு போக மாட்டேங்கிறாங்க. நீங்கள் சினிமாக்களில் கூட சாதா சினிமா கூட எடுத்துக்கிறோங்க, இந்த பெண்களை வந்து ஆண்கள் ரசிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க என்பதற்கு சினிமாவே ஆதாரம். சினிமாவில் எப்படி காட்டுறாங்க? எம்ஜிஆர் எப்படி காட்டுவாங்க? அவர் நல்லா பேண்ட்டு போட்டிருப்பார், ஃபுல் சட்டை போட்டிருப்பார், கோட்டு சூட்டு போட்டு அவர் வருவார். அல்லது அந்த காலத்தில் பாவாடை மாதிரி பேண்ட்லாம் போட்டிருப்பாங்க, ஏதோ ஒரு வகையில் முழுசாக உடலை மறைச்சிக்கிட்டு வருவார். அதே மாதிரி வந்து இப்போ கமலஹாசன், ரஜினிகாந்த் யார் எடுத்தாலும் இப்படி தான் இருப்பாங்க. அவங்கள யாராச்சும் வந்து டூ பீஸில் டான்ஸ் ஆடி பார்த்து, டூ பீஸோட உங்களுக்கு ஒன் பீஸ் போதும் உங்களுக்கு, சட்டியை மட்டும் போட்டு டான்ஸ் ஆடி பார்த்துருக்கிறீங்களா? பார்த்ததில்லை. ஏன்னு கேட்டால் அப்படின்லாம் காட்டினா வந்து பெண்கள் விரும்ப மாட்டாங்க. ஆனால் பெண்களை எப்படி காட்டுறான்? சினிமாக்களில் ஒரு கதாநாயகியை காட்டினா கூட என்ன செய்கிறான், அவளுக்கு தொடைக்கு மேலே ட்ரெஸ்ஸை போட்டு விட்றான், தொப்புலாம் தெரிகிறது, அவங்களுடைய மார்பகத்தை எடுப்பாக்கி காட்டுற மாதிரி குளோசப்பில் காட்டுகிறான். அதை காட்டும்போது அதை போய் பார்க்குறதுக்கு ஆம்பளைலாம் போகிறான். இந்த ஆம்பளையை வர வைக்கணுமாக இருந்தால் பொம்பளை இப்படி காட்டணும். சினிமா எடுக்கிறான்ல, எல்லாருடைய மனசையும் அந்த சினிமா நம்ம காட்டுது. எல்லாம் நம்ம எப்படி இருக்கிறோம் ஆம்பளை எல்லாம் நம்ம வெறுக்க காண பார்த்துங்க. ஏன்டா ஒரு பொம்பளை இப்படி காட்டுறீங்களா, அசிங்கமாக காட்டுறீங்களடா, நம்ம சகோதரியை காட்டினா ஒத்துக்குறோமா, நம்ம ஒய்ஃபை இப்படி காட்டினா அப்படின்னு நம்ம நினைக்க மாட்டேங்கிறோம். நம்ம என்ன செய்கிறோம், பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அவன் அருவருப்பாக ஒரு தோற்றத்தில் அந்த பெண்களை கொண்டாந்து காட்டுறான். காம பொருள் மாதிரி கொண்டாந்து காட்டுகிறான். ஆம்பளைலாம் வாயை பொழந்து ரசிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் ரசிக்கிறீ என்பதற்காக தான் அந்த மாதிரி காட்சி வைக்கிறான். அப்படிலாம் நாலு காட்சி வச்சா தான் படம் ஓடும். அப்போ அதில் என்ன விளங்குறது? சினிமாவில் வந்து பெண்களை கவர்வதற்காக ஆண்களை வந்து குறைந்த ஆடையில் காட்ட மாட்டேங்கிறான். ஆனால் ஆண்களை கவர்வதற்காக என்ன செய்கிறான்? பெண்களை கம்மியான ஆடையில் காட்டுறான். ஒரு ஜட்டியை மட்டும் போட்டு விட்டு மேலே ஒரு பிராவை போட்டு விட்டு நடமாட விட்றான். சினிமாவில் காட்டுறான். சில காட்சிகள் வருகிறது. என்ன இப்படிலாம் ஒரு தெருவில் போட்டு போக முடியுமா? இப்படி இருக்கலாமா ஒரு பெண்கள்? இப்படி வீதியில் இப்படி நடந்து போனால் நம்ம ஏற்றுக்குருவோமா? அப்போ நம்ம பக்கத்து வீட்டில் ஒருத்தி இந்த மாதிரி இருந்தால் நம்ம சகிச்சுக்கிருவோமா? அதை இந்த மாதிரி காட்டுறான்னா நம்ம வெறுப்பு வர மாட்டேங்குது. அப்போ நம்ம ஆண்களுடைய சுபாவம்லாம் என்னவா இருக்கிறது? எப்படியாச்சும் பொம்பளை ரசிக்கணும். அது எல்லாரும் நமக்கு எல்லாருமே அடையாளம், நம்மளே ஆதாரமாக போயிடுறோம். நம்ம வெறுத்து திரைப்படத்தோடு வெளியே வந்து எத்தனை பேர் இருக்கிறீங்க? இப்படி ஒரு பொம்பளைய ஜட்டியோட உங்கள் பிராவோடையும் காட்டுறான், நான் பார்க்க மாட்டேன்னு வெளியே வந்தீங்களா? யாராச்சும் ரசிக்கிறீங்களா? எல்லாருக்கும் பிடிக்குதுல்ல? அப்போ இதுலேருந்து பொம்பளைங்க என்ன விளைக்கிறேன்னு, ஆம்பளை இப்படித்தான். இந்த ஆம்பளையுடைய தன்மை வந்து பெண்களை வந்து ரசிக்கிறதுல எங்கெங்கே இருக்கோ அதை ரசிப்பான் அப்படின்னு விளங்கிக்கிட்டீங்கன்னா, அப்போ ஏன் நீங்கள் ரசனைக்கு தீனி போடுறீங்க?
உங்கள் கணவருக்கு நீங்கள் ரசனைக்குரியர் ஆகுங்க. மற்ற இடத்துல வெளி உலகத்துக்கு வருவதற்கு முகம் கை போதுமே. அவனுடைய கண்கள்லாம் இப்போ முந்தானையை சரி பண்ணிட்டே பெண்கள்லாம் என்ன செய்வாங்க, ஏன்னா பார்வை அங்கே எங்கே போகணும்னு தெரியும், உடனே சரி பண்ணுவாங்க, சேலையை சரி பண்ணுவாங்க. ஏன் சரி பண்ணுறீங்க உங்களுக்கு தெரியுதுல்ல, இவன் இன்னொரு சைஸாக பார்க்குறான் அப்படின்னு தெரிஞ்சவொடனே நீங்கள் சேலையை சரி பண்ணுறீங்க. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போது ஆம்பளைங்க இப்படி தான் இருப்பாங்க என்பது பெண்களுக்கு தெரிகிறது. தெரிந்தும் கூட என்ன செய்கிறீங்கன்னு கேட்டால் நீங்கள் வந்து இடுப்பில் இவ்வளவு தொப்புளை காட்டுறீங்க. பெண்கள் ஏன் என்ன அவசியம் அதில் இருக்குது? இந்த தொப்புளை வந்து வெளியே காட்ட வேண்டிய தேவை என்ன? ஒரு தேவையுமே இல்லை. அப்போ அந்த தொப்புளை காட்டுவது முன்னேற்றத்துக்கு இப்போ ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தாங்க, தொப்புளை காட்டிய முதலமைச்சராக வந்தாங்க, முழு ஆடை அணிஞ்சு தானே வந்தாங்க. அவங்களுக்கு வந்து தொப்புளை மறைப்பது வந்து முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கலையே. தொப்புளை காட்டாமல் ஆடை அணிந்து முதலமைச்சராக முடியுமே? இந்திரா காந்தி பிரதமராக இருந்தாங்களே, தொப்புளை காட்டிட்டா இருந்தாங்க. அப்போ முன்னேறுவதற்கு பெரிய அந்தஸ்து வருவதற்கு இதெல்லாம் ஒரு ஆடை இடையில இடைவெளி விடுறது நல்லதா? அப்போ ஆம்பளை வந்துக்கிட்டு தொப்புளை காட்டினா தப்பு இல்லை, அவன் காட்ட மாட்டேங்கிறான். ஒரு ஆம்பளை தொப்புளை காட்டினா அது பொம்பளை பார்த்து ரசிக்க மாட்டான், அதனால இவனுக்கு எந்த கேடும் வராது இவனுக்கு. ஆனாலும் ஒரு ஆம்பளை என்ன செய்கிறான், அவன் முழுமையாக ட்ரெஸ் போட்டுட்டு வர்றான். அவன் பெண்கள் வந்து எல்லோரும் விளங்கி வச்சுக்கிறீங்க, ஆம்பளை இப்படி தான் இருப்பாண்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது எதற்காக வேண்டி அந்த தொப்புளுக்கு கொஞ்சம் கீழே இறக்கி அந்த சட்டையை போட்டால் என்ன, அது புர்கா வயிறு, அவ்வளோதான். புர்காண்ட அந்த கருப்பு போடுற அர்த்தம் கிடையாது. நீங்கள் போடுகிற ஆடை வந்து உடம்பை மறைக்கணும். மறைக்க வேண்டியதில் இந்த தொப்புள் வருமா வராதா? அந்த தொப்புளை ஒரு நம்ம ஆண்கள் பார்ப்பாங்கன்னு பெண்களுக்கு தெரியுமா தெரியாது? நெஞ்சில் கை வச்சு சொல்லுவேன். நீங்கள் தொப்புளை காட்டினீங்கன்னா அதை ஆம்பளை பார்த்து ரசிப்பான். ரசிக்க போய் தானே சினிமாவில் அதை காட்டுறான், குளோசப்பில் காட்டுறான், ஆம்புலேட்லாம் போடுறாங்க தொப்புளில். தொப்புளில் ஆம்புலேட் போடுற மாதிரி சினிமா எடுத்தானா இல்லையா? எதுக்கு அதை காட்டுறான்? அவ்வளோ ஹீட்டாக இருக்கான் தொப்புள் அப்படின்னு காட்டுற அளவுக்கு சினிமா எடுக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ ஆம்பளைங்க வந்து அதை அந்த தொப்புளை வந்து ரசிக்கிறாங்கன்னு தெரியும் பொழுது எதற்காக வேண்டி அந்த தொப்புளை மட்டும் இப்படி இடையை வெட்டி விட்டு காட்ட வேண்டிய தேவை என்ன? அந்த ஆடை இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி அணிஞ்சிட்டால் என்ன கேடு? நல்லதா கெட்டதா? ஆம்பளைக்கு இது ஆம்பளுடைய சலனத்தை ஏற்படுத்துமா? அவனுடைய மனசு கெடுமா கெடாதா? அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து முதுகுல ஒரு ஜன்னல் வைக்கிறீங்க சட்டைக்கு. சரி, ஜன்னலுக்கு என்ன அவசியம் தேவை இருக்குது? நாங்கள் மறைக்க தேவையே இல்லை, நாங்கள் பனியனை போட்டு விட்டாலும் போகலாம். ஆனால் ஆம்பளைங்க என்ன பண்ணுறோம், பனியனை ஒரு பக்கம் போட்டு அப்புறம் சட்டையும் போட்டுக்கிறோம், அதுக்கு மேலே கோட்டு சூட்டு வர இருந்தால் சில ஆளுக்கு போட்டுக்கிறாங்க. இப்படி மறைக்கிற ஆம்பளை. ஆம்பளை என்ன செய்கிறான், சட்டைக்கு மேலே சட்டை, சட்டைக்கு மேலே சட்டை போட்டு ஃபுல் பாடியை மறைச்சிக்கிட்டு ஆம்பளை வர்றான். ஆம்பளை எவனும் முதுவை காட்டிட்டு போகிறான். ஆம்பளை பார்த்தீங்களா? அவன் காட்டினா தப்பு இல்லை. ஆம்பளை முதுவை காட்டிட்டு போனால் எவன் எந்த பொம்பளையும் அவனை அத்துமீறி ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அந்த ஆம்பளை என்ன செய்ய, எவனும் எந்த ஆம்பளையும் தொப்புளை காட்ட மாட்டேங்கிறான், எந்த ஆம்பளையும் முதுகுக்கு ஜன்னல் வைக்கலை. அப்படி இருக்கும் பொழுது ஆண்களை விட பெண்கள் கொஞ்சம் கூடுதலாக மறைக்கிறதுன்னு சொல்வது கெட்டதா நல்லதா?
ஆண்களுடைய ஆடையை விட பெண்கள் ஆடை கொஞ்சம் கூடுதலாக இருக்கணுங்கிறது நல்லதாக கெட்டதா நீங்களே செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் எடுத்துக்கிறோம், உங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, வீட்டில் இருக்கும்போது ஒரு ஆம்பளை என்ன செய்வான்? வீட்டுக்குள்ளே இருக்கும்போது சொல்கிறேன், சட்டையும் கழட்டி போட்டுருவான், தேவைப்பட்ட பனியனையும் கழட்டி போட்டுருவான், கீழே ஆடை மட்டும்தான் இருக்கும், பேண்டோ சட்டையோ ஏதோ ஒன்று கீழே மட்டும்தான் போட்டிருப்பான். அப்படியே ஹாயாக படுத்து கிடப்பான் வீட்டில், அம்மாவுக்கு முன்னாடி, அக்காவுக்கு முன்னாடி, தங்கச்சிக்கு முன்னாடி கிடப்பான். இந்த மாதிரி பொம்பளை படுக்க முடியுமா? உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு பொம்பளை போய் வீட்டுக்குள்ளே சேலை ஒருத்தர் இலதை ஒருத்தர் வெறும் பாவாடை மட்டும் கட்டி படுக்க முடியுமா? அப்போ நம்ம என்ன விளங்குறோம்? ஆண்கள் மறைக்க வேண்டியது கொஞ்சம் கூட, பெண்கள் மறைக்க வேண்டியது கொஞ்சம் கூட, ஆண்கள் மறைக்க வேண்டியது கம்மின்ட்டு வீட்டுக்குள்ளே வழங்கி தானே வச்சுருக்குறோம். நம்ம வீட்டுக்குள்ளேயே கரெக்டாக கடைப்பிடிக்கிறோம்லங்க. ஆண் அணிகிற அதே ஆடைவா பெண்கள் அணிகிறோம் வீட்டுக்குள்ளே? இல்லை. வீட்டுக்குள்ளே இருக்கிற பெரும்பாலான உழைக்கிற மக்கள்லாம் வீட்டுக்குள்ளே வந்து சட்டையெல்லாம் கழட்டி போட்டு தான் இருப்பாங்க. வெயில் காலத்தில் பனியெல்லாம் இல்லாமல் கூட உட்காந்துருப்பாங்க. வாசலில் வந்து வைக்கணும்னு உட்காந்துருப்பான் ஒரு ஆம்பளை. அது மாதிரி பொம்பளுக்கு உட்கார முடியுமா? வாசலில் உட்கார முடியாது. அப்போ நம்ம என்ன வழங்குறோம்? பெண்கள் வந்து கொஞ்சம் கூட மறைக்கிறது தான் சேஃப்டி, அவங்களுக்கு நல்லது. அதில் என்ன தேவைன்னு ஒன்று இருக்குல்ல, ஏதாவது முன்னேற்ற தடைன்னு சொல்லுங்கள். இந்த பெண்கள் வந்து இந்த மாதிரி ஆடை அணிந்தால் முன்னேற முடியாதுன்னு சொல்லுங்கள். ஏன் முன்னேறலை? இந்த மாதிரி ஆடை அணிந்து பிரதமராக ஜனாதிபதியாக இருந்தாக்க நான் உதாரணம் காட்டிட்டேன். எத்தனை கல்லூரி பேராசிரியர்களாக இருக்கிறாங்க, எத்தனை பேர் வந்து அரபு நாடுகள்ல எல்லாம் பெண் பைலட் விமான ஓட்டுநர்களாக இருக்கிறாங்க இதே ஆடையை போட்டுக்கொண்டு. அப்போ நீங்கள் முன்னேறுவதற்கு வந்து இதை காட்டணும்னு தேவையில்லையே. அது உங்கள் அடுத்தவனுடைய என்ன சொல்லப்போனால் அந்த பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த +2 பரீட்சை வரும்ல, 10th வரும்ல, அதில் மாநிலத்தில் ஃபஸ்ட்டுன்னு ஒரு லிஸ்ட்டு போடுவாங்க, மாநிலத்தில் முதலிடம் படைத்தவர்கள்னு. அதில் ஆம்பளை வரமாட்டேங்கிறான். யார் வருவா? பொம்பளை தான் வர்றான். பெண் முதலிடம் படைத்தவர் +2ல் முதல் மார்க் எடுத்தவர்கள்னு 10 பேர் போட்டால் 9 பேர் பொம்பளை தான் இருக்கும். ஆம்பளை ரொம்ப கம்மியாக இருக்கிறான். ஆனால் ஆம்பளை முட்டாளா? அவனுக்கு படிக்க இயலும். அது என்ன காரணம்னு கேட்டால் அவன் படிக்கிறதுக்கு பதிலாக பொம்பளையை பார்த்துக்கிட்டுறான் போய். மேட்ரு என்ன, அவளுக்கு தொடக்கி மேலே ட்ரெஸ்ஸை போட்டு விட்றீங்க யூனிஃபார்ம்டு, இவனுக்கு பேண்ட்டை போட்டு விட்றீங்க. ஆம்பளைக்கு யூனிஃபார்ம் பேண்ட்டு, பொம்பளைக்கு யூனிஃபார்ம் வந்து மினி கவுனு. இது என்ன உலகத்து நியாயம் இது? இவன் தொடையை பார்ப்பானா படிப்பை பார்ப்பானா? அப்போ அந்த மாதிரியான முறையில் இவனுடைய பார்வை அலை மோதுற காரணத்தினால அவ படிக்கிறான், இவன் வந்து அவளை படிக்கிறான். அப்போ எப்படி மார்க் எடுப்பான்? மார்க் எடுக்க நினச்சா எடுக்க முடியும். இவன் வந்து பெண்களால் ஈர்க்கப்பட்டு கவனம் சிதறடிக்கப்படுகிறான். ஆம்பளை வந்து கவனம் சிதறி போய் என்ன செய்ய மாட்டேங்கிறான், படிக்க மாட்டேங்கிறான். அப்போ படிக்கணும், ஆண்களும் படிக்கணுமாக இருந்தால் நீங்கள் ஏன் அவனுடைய படிப்பை கெடுக்கும் விதமாக உங்களுடைய ஆடைகள் அமைத்துக் கொள்ள வேண்டும்? இப்படின்னு சிந்திச்சு பார்த்தீங்கன்னா விளங்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இப்போ சைனாவில் என்ன நியாயம்னு கேட்டால் அந்த சின்ன பாவாடை, குட்டை பாவாடைங்கிறோம்ல, மினி கவுனு, அதை போட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு அனுமதிச்சிருந்தாங்க. அப்போ என்ன செய்வாங்கன்னு கேட்டால் பஸ்ஸில் ஏறும் பொழுது கீழ்ப்படியில் வந்து உட்காந்துக்கிட்டு என்ன செய்வாங்க, ஃபோனில் வந்து பெண்களை படம் எடுப்பாங்க, மினி கவுனு கீழே விட்டு படம் எடுத்துடுவாங்க. இது பெரிய பஞ்சாயத்தாக போய் இனிமேல் பஸ்ஸில் மினி கவுன் போட்டுட்டு போகக்கூடாதுன்னு தடை போடுறாங்க. ஏன் முட்டிட்டு குனிக்கிறீங்க? முன்னாடி சார் குனிஞ்சிக்கிற வேண்டியதானே, முட்டி முட்டிட்டு குனிகிறான்.
முட்டி முட்டி குனிறான். என்ன காரணம்? எல்லாம் அடிப்படை என்னன்னு கேட்டால், இயல்பாக வந்து பெண்கள் தான் ஆண்களால் கவரப்படுறாங்க. ஆண்களை வந்து பெண்கள் இப்படிலாம் ரசிக்க மாட்டாங்க. ஆண்கள் எதை ரசிப்பாங்கன்னா அவனுடைய வீரம், அவனுடைய திறமை, அவனுடைய ஆற்றல், குடும்ப வாழ்க்கையில் எப்படி நடந்து கொள்கிறான், இதுகளைத்தான் பெண்கள் ரசிப்பாங்களே தவிர பொம்பளையுடைய அங்கவயத்தை பார்த்து பார்த்து ரசிக்கிறானே அப்படியான ஒரு தன்மை எதுவும் ஆம்பளையிட்ட கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும்னு கேட்டால், நாம் ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்கிற சமுதாயம். நம்முடைய ட்ரெஸ்ஸுனால இன்னொரு சர டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. ஒரு பெண்கள் போடுற ஆடையினால் ஒரு ஆண் டிஸ்டர்ப் ஆகிறானா இல்லையா? அவன் டிஸ்டர்ப் ஆகிட்டு சும்மா இருந்துருவான்னு சொல்ல முடியுமா? கூட்டமாக இருக்கும்போது சும்மா இருப்பான், தனிமையாக இருக்கும்போது வேலையை காட்டி போவான், டிஸ்டர்ப் ஆகுவான். டிஸ்டர்ப் ஆகிட்டு கூட்டமாக இருக்கிறாங்க, கையை வச்சு அது ஆயிரம்னு சும்மா இருப்பான். நீங்கள் தனியாக இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? எத்தனை இடத்துல நீங்கள் பார்க்குறீங்க, சினிமா கோட்டையிலலாம் ஆண் பெண் தனி கியூ விட்ருக்கான். எதுக்காக விட்ருக்கான்? ஒன்றா போனால் அவன் கியூவில் டிக்கெட் எடுக்க மாட்டான், போட்டு நசிப்பான், நசுக்குவான். இடி மன்னர்கள்னு சொல்கிறீங்க பஸ்ஸில், எதுக்கு இடிக்கிறான்? இதே இந்த பேப்பரில் என்ன செய்யறான், இடி மன்னர்கள் இவங்களுக்கு பேர். பஸ்ஸில் ஏறிக்கிட்டு பெண்களுக்கு பின்னாடி நின்று பெண்களை போட்டு இடிக்கிறான். அப்போ இந்த ஆண்களுடைய தன்மையில் இந்த ஒரு பலவீனம் நம்மகிட்ட இருக்குது, அது தேவையானது. அப்படி ஒரு ஈர்ப்பு இருக்க போய் தான் குடும்ப வாழ்க்கையெல்லாம் கல்யாணம் பண்ணுறோம், எல்லாம் செய்யணும், தேவை தான். அது ஒரு கட்டுக்குள்ளே இருக்கணுமா இல்லையா? அது கட்டுக்குள்ளே இருப்பதற்காக வேண்டி இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், பெண்கள் வந்து ஆண்களை சலனப்படுத்தாதீங்க, ஆண்களுக்கு தப்பான எண்ணத்தை தூண்டி விட்டுறாதீங்க. தூண்டி விட்டால் அவனும் கெட்டு போயிடுவான், சில நேரம் வந்தால் உங்களையும் கெடுத்துருவான். சில நேரங்களில் இந்த மாதிரி தூண்டுதலுக்கு ஆளாகி பெண்களை கெடுத்துப்புட்டு அவளை உசுரோட விட்டா சாட்சி சொல்லிவிடுவான்னு கொலையை பண்ணிவிடுறாங்க. உசுரோட விட்டா என்ன கெடுத்து போடுவான், கெடுத்துப்புட்டு உசுரோட விட்டோம்னா இவன் தான் கெடுத்தான்னு போலீஸில் சொல்லிவிடுவா அப்படின்னு சொல்லி காலி பண்ணுறான். எத்தனை பெண்கள் பாலியலுக்கு கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்படுறாங்க. கொல்லப்படுற காரணம் என்ன? உசுரோட விட்டா சொல்லிவிடுவாவ, அதுக்காக கொள்கிறான். அப்போ நமக்கு ஒரு நம்ம சேஃப்டியாக இருப்பதற்கு ஒரு வழிகாட்டுதலாக இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், நீங்கள் சுடிதாரை கூட போடுங்க, எந்த ஆடை வேணாலும் போடுங்க, அது பிரச்சனையே கிடையாது. ஆடை எதுங்கிற பிரச்சனை இல்லை, முகம் கை மட்டும் தெரிஞ்சால் போதும். இஸ்லாம் என்ன சொல்லுது? இது எல்லாருமே கடைப்பிடிக்கலாம். இஸ்லாத்துடைய ஆடையை நீங்கள் எடுக்கிறீங்க, எல்லா பெண்களுக்கும் உள்ள ஆடையை எடுத்துகிட்டு போங்களா, எல்லாருமே எடுக்கலாமே, கடைப்பிடிக்கலாமே. நம்ம முகம் கை தெரிஞ்சால் போதும், மற்றதுக்கு என்ன தெரிய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இயங்குவதற்கு கை தெரியணும், ஒருத்தர் அடையாளம் கண்டுகொள்வதற்கு முகம் தெரியணும், மீதி உள்ளதெல்லாம் வெளி உள்ள எவனுக்கு ஏன் தெரியணும்? அனைவருக்கும் தெரிய வேண்டிய அவசியம் என்ன? இப்போ வந்து நம்ம நாட்டில் பிரதமராக ஜெயில் சிங் இருந்தார், மன்மோகன் சிங் இருந்தார், ஜனாதிபதியாக இருந்தார். அவர் என்ன செஞ்சார்? தலையை மறைச்சிருந்தார், இவ்வளோதான் தெரியும், வழங்குதா? உடம்பை மறைச்சிருந்தார், கோட்டு போட்டுக்குருவார், அதுக்கு மேலே சூட் போட்டுக்குருவார். இப்படிலாம் இருந்து இவ்வளோதான் தெரியும் அவருக்கு. இந்த கை தெரியும், முகம் தெரியும், முகம் கூட முழுசாக தெரியாது. அவர் பிரதமராக முடியலையா, முன்னேற முடியலையா?
இப்போ நம்ம மோடி இருக்கிறாரு, அவர் என்ன ட்ரெஸ் போட்டிருக்காரு? முகம் தெரியுது, கை தெரியுது, வேற என்ன தெரியுது? எல்லாம் அப்படி எல்லாம் முன்னேறி எல்லாம். ஸ்டாலின் என்ன போட்டிருக்காரு? வயிறு தெரியுது அவருக்கு, அவருக்கு முதுகு தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சால் தான் முன்னேற முடியுமா? முன்னேறுவதற்கு வந்து ட்ரெஸ்ஸு ஒரு காரணமே கிடையாது. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, ஒரு விளையாட்டு போக்கில் விபரீதத்தை உங்களுக்கு தெரிகிறது, பெண்களுக்கு தெரியுது, இந்த ஆம்பளை வந்து இங்கெங்கெல்லாம் பார்ப்பான், இன்னென்ன மாதிரி பார்ப்பான்ட்டு எல்லா பொம்பளைக்கும் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு கூட அதனுடைய விபரீதத்தை வழங்காமல் நம்ம அழகாக இருந்தால் நல்லது தானே நினைக்கிறீங்க. நீங்கள் மட்டும் வாழ்கிற இடத்துல எப்படி வேணாலும் இருந்துட்டு போயிடலாம். உங்களை பார்த்து சலனத்துக்கு ஆளாவான சபலப்படுவான அவனால் உங்களுக்கு பாதிப்பு வருமே. அந்த இடத்துல நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க நல்லதா இல்லையா? அந்த கேர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு பேர் தான் ஹிஜாப். ஹிஜாப்னா என்ன அர்த்தம்? நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறீங்க. ஆம்பளை வந்து சரியில்லை, ஆம்பளை என்ன செய்ய, ஆம்பளை ஆம்பளை தான். அந்த சந்தர்ப்பம் மாத்திரம் கிடைச்சிருந்துச்சு சொன்னால் அது ஆம்பளைங்கிறது ஆம்பளை தான், யாராக இருந்தாலும் அது யாபத்தில் வச்சுக்கணும்.